Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC Group 2 and Group 4க்கான science free test சீரீஸில் டெஸ்ட் நம்பர் 16 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 15 தேர்வுகள் நடந்து முடிஞ்சிருக்கு. 15 தேர்வுகளும் நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் சயின்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரீஸில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். 16வதுக்கான போர்ஷன் சொல்லிடுறேன். 8th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள், 7th first term நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் மற்றும் 6th first டேர்மில் இருக்கக்கூடிய நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள், இந்த மூன்று பாடங்களும் தேர்வு. எதனால் இது மூன்று பாடங்கள் ஒரு டெஸ்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, மூணுமே வந்து ஒரே கான்செப்ட்டு, மூணுமே ஒரே டைமில் படிச்சுட்டு ஒரே நோட்ஸாக எடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நோட்ஸ் எடுத்து படிங்க, அப்போ தான் எக்ஸாம் முன்னாடி ரிவைஸ் பண்ண முடியும். புக்கில் படிச்சிட்டிங்கன்னா எக்ஸாம் முன்னாடி அத்தனை புக்ஸையும் ரிவைஸ் பண்ணுறது கஷ்டம். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த தேர்வை நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னா, பக்கத்தில் பேப்பர் அண்ட் பென் எடுத்து வச்சுட்டு நான் ஃபஸ்ட் கொஷின் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கான கரெக்ட் ஆன்சர் என்ன, செகண்ட் கொஷினுக்கு கரெக்ட் ஆன்சர் என்ன, தேர்ட் கொஷினுக்கு கரெக்ட் ஆன்சர் என்னன்ற மாதிரி ஆன்சராக ஃபஸ்ட்டு எழுதிடணும். எழுதுனதுக்கப்புறம் நான் கரெக்டான ஆன்சர்ஸ் எதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஆன்சர் கீ சொல்லுவேன். அப்படி சொல்லும்போது தான் நீங்கள் திருத்தணும். திருத்திட்டு மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். நிறைய பேர் வந்து மார்க்ஸ் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிட்டு நாங்கள் அடுத்தடுத்து ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லான்ச் பண்ணுவோம். இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வேணும்னு நினைக்கிறீங்க ஏதாவது சப்ஜெக்ட்டுக்கு அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இப்போ வந்து நம்ம ஆன்சர் கொஷின்குள்ளே போயிடலாம். அடுத்த ஆன்சர் பார்ப்போம். முதல் கேள்வி, வெப்பநிலை மானிகளில் பயன்படுத்தப்படும் திரவ உலோகம் எது? இரண்டாவது கேள்வி, எந்த தனிமத்தின் பெயர் கோள்களின் பெயரிலிருந்து பெறப்படவில்லை? மூன்றாவது கேள்வி, பாதரசத்தின் குறியீடு என்ன? நான்காவது கேள்வி, கம்பியாக நீளும் தன்மையை பெற்றுள்ள அலோகம் எது? ஐந்தாவது கேள்வி, உலோகங்களை அவற்றின் தகடுகளாக மாற்ற உதவும் பண்பு எது? மின்சாரத்தை கடத்தும் அலோகம் எது? கரிக்கோல் அதாவது பென்சிலின் நடுத்தண்டில் இருப்பது எது? பென்சில் சொல்கிறோம் இல்லையா, ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. பென்சிலின் அப்படின்றது அது தனி காம்பவுண்டுன்னு எடுத்துறாதீங்க. ஓகே, என்னென்ன கெமிஸ்ட்ரியில் அந்த மாதிரி இருக்குது இல்லையா, கெமிக்கல் பென்சிலின்னு எடுத்துறாதீங்க. இது பென்சில். ஓகேவா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பென்சில், அதோடைய தமிழ் தான் கரிக்கோல்னு சொல்வோம். ஒரு தனிமத்தில் உள்ள மிகச்சிறிய துகள் எது? பின்வரும் எத்தனிமத்தின் பெயர் அறிவியல் அறிஞரின் பெயரிலிருந்து பெறப்பட்டது? பின்வரும் எது உலோக பளபளப்பு அற்றது? உலோகம் ஆனால் பளபளப்பற்றதுன்ற மாதிரி. தாவரங்கள், விலங்குகள் போன்ற உயிர் உள்ள மூலங்களிலிருந்து கிடைக்கும் சேர்மங்கள் எவை? குடிநீர் சுத்திகரிப்பில் பயன்படும் சேர்மம் எது?
கீழ்கண்டவற்றுள் உலோகம் எது? 14. ஆக்சிஜன், ஹைட்ரஜன் மற்றும் சல்ஃபர் ஆகியவை கீழ்கண்டவற்றுள் எதற்கான உதாரணம்? கீழ்கண்டவற்றுள் ஒரு தனிமம் மற்றும் சேர்மத்தின் மூலக்கூறை குறிக்கக்கூடிய எளிய மற்றும் அறிவியல் பூர்வமான முறை என்ன? 16. அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம் எது? 17. எப்பொழுதுமே பளபளப்பான வளையக்கூடிய ஒளிரும் தன்மையுள்ள தனிமம் எது? அதாவது உலோகமா அலோகமா அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. 18. ஆக்சிஜன் ஒரு சேர்மம். காரணம் ஆக்சிஜனை எளிய வகையில் உடைக்க முடியாது. கூற்று சரியா தவறா? 19. பின்வரும் எப்பொருள் அணுக்களால் ஆனது? பின்வருவனவற்றுள் எது பல அணு மூலக்கூறு? ஸோ இத்துடன் கேள்விகள் முடிஞ்சிருச்சு. மொத்தம் 20 கேள்விகள். 20 கேள்விகளுக்கும் கண்டிப்பாக ஆன்சர்ஸ் எழுதியிருப்பீங்க. இப்போ நான் ஆன்சர்ஸ் சொல்கிறேன், ஒவ்வொன்றா கரெக்டாக டிக் பண்ணி மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே பார்க்கலாம். வெப்பநிலை மானிகளில் பயன்படுத்தப்படும் திரவ உலோகம் எது? ஆன்சர் பாதரசம். ஸோ இப்போ வந்து தங்கம் வெள்ளின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? தங்கம் அப்படின்றத நம்ம என்ன சிம்பிளில் சொல்லுவோம் அப்படின்னா ஏயூன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? கோல்டு. ஓகேங்களா? அதுக்கு ஏயூன்ற சிம்பிளில் குறிப்போம். அடுத்தது சில்வர். சில்வர் வந்து ஏஜி, ஏஜின்ற சிம்பிளில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், குறிப்போம். தாமிரம்ன்றது காப்பரை குறிக்கும், காப்பர்ன்றது சியூ. ஓகேங்களா? ஏன்னா இதோட சிம்பிளாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேட்சில் பொறுத்துக்களை கேட்டாங்கன்னா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஏன்டா பாதரசம் மட்டும் சொல்லலை அப்படின்னா பாதரசம்க்கான சிம்பிள் வந்து நமக்கு பின்னாடி கொஷினில் வரும், அதில் பார்ப்போம். இரண்டாவது கேள்வி, எந்த தனிமத்தின் பெயர் கோள்களின் பெயரில் பெறப்படவில்லை? ஆன்சர் பாதரசம். ஏன்னா இதோட பார்த்தாலே தெரிஞ்சிடும். ப்ளூட்டோனியம் அப்படின்னா ப்ளூட்டோ அப்படின்ற கோள், நெப்டியூனியம்ன்றது நெப்டியூன், யுரேனியம்ன்றது யுரேனஸ் இருக்கு இல்லையா, அந்த கோள்கள். ஸோ அப்போ கோள்களுடைய பெயர்லேயே வந்து என்ன பண்ணியிருக்கு, தனிமத்துடைய பெயர்களும் அமைஞ்சிருக்கு. இப்போ ப்ளூட்டோன்றது கோள்களில் இல்லை. ஸோ வந்து நமக்கு இருந்தாலும் முன்னாடி கோள்கள்லேருந்து பெயர்கள்லேருந்து தான் பெறப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ பாதரசம்ன்றது தான் சரியானது. அடுத்தது பாதரசத்துடைய குறியீடு என்ன? பாதரசத்தோட குறியீடு என்னென்னா ஹச்ஜி. ஓகேங்களா? மெர்க்குரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவோம். ஸோ அந்த மெர்க்குரியோட சிம்பிள் வந்து ஹச்ஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ ஏஜி அப்படின்றது என்னன்னு சொன்னோம், சில்வர். ஏயுன்றது நமக்கு என்ன சொன்னோம், கோல்டு. பிபி அப்படின்னா என்னது அப்படின்னா லெட்டுன்னு சொல்லுவோம், காரியம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். கம்பியாக நீளும் தன்மையை பெற்றுள்ள அலோகம் எது?
Answer carbon. கார்பனுக்கு சிம்பிள் C அப்படின்னு சொல்லி போடுவோம். இதோடைய அணு எண் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கார்பனுக்கு 6 அப்படின்றது தான் இதோடைய அணு எண். ஓகேங்களா? கார்பனுக்கு வந்து நமக்கு ஃபுல்லாக வந்து கான்செப்ட் ஃபுல்லாக படிக்கும் போதே தெளிவாக வந்து படிச்சிருங்க, இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? கார்பன் 14ன்னு சொல்லிட்டு ஒரு ஐசோடோப் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஐசோடோப் தான் நம்ம என்ன பண்ணுவோம், காலத்தை கணிப்பதற்கு பயன்படுத்துவோம். ஓகேங்களா? மோஸ்ட்லி அதுதான் வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. அடுத்தது நைட்ரஜன். நைட்ரஜன் அப்படின்றதுடைய சிம்பிள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா என். ஆக்சிஜனுக்கு என்ன சிம்பிள் அப்படின்னா ஓ, குளோரினுக்கு என்ன சிம்பிள் அப்படின்னா சி, அடுத்து ஸ்மால் எல். ஓகேங்களா? ஸோ இதுதான் இதுக்கான சிம்பிள்ஸ். உலோகங்களை அவற்றின் தகடுகளாக மாற்ற உதவும் பண்பு எது? அந்த ஹெட்டிங்லேயே ஆன்சர் வந்துச்சு. தகடாக மாற்ற உதவும் பண்பு வந்து தகடாக விரியக்கூடிய பண்பு இருக்குது அப்படின்றது தான் அர்த்தம். இதில் ரெண்டு ஆப்ஷனுமே ஒரே மாதிரி இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. மின்சாரத்தை கடத்தும் அலோகம் எது? இங்கே மேலே இருக்கு இல்லையா இந்த நாலாவது கேள்வி, இந்த கேள்வியும் அந்த கேள்விக்கு ஆன்சர் ஒன்று தான். ஆனால் இது வந்து கம்பியாக நீளும் தன்மை பெற்ற அலோகம், இது வந்து மின்சாரத்தை கடத்தும் அலோகம். ஓகேங்களா? ஸோ அப்புறம் ரெண்டுமே எதுதான் பார்த்தோம் அப்படின்னா ஆக்சிஜன் தான், சாரி கார்பன் தான். ஓகேங்களா? கார்பன் அப்படின்றது நமக்கு என்னது, ஆக்சிஜன்றது வாயு நிலையில் இருக்கக்கூடியது, கார்பன்றது அலோகமாக கிடைக்கக்கூடியது. வைரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ டைமண்ட், வைரமும் வந்து நமக்கு கார்பனுடையது தான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து ஆக்சிஜன் அப்படின்றதுக்கு ஓசோன் மூலக்கூறுக்கு நம்ம என்னென்னு போடுவோம், O3ன்னு போடுவோம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அலுமினியம் அப்படின்னா AL, இதுதான் அலுமினியம் சிம்பிள் சொல்லுவோம். சல்ஃபருக்கு வந்து வெறும் S, இது மட்டும்தான் இதோட சிம்பிள். கரிக்கோல் அதாவது பென்சில் சொல்லுடைய பென்சிலுடைய நடு தண்டில் வந்து இருப்பது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிராஃபைட். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் பென்சில் இருக்குது அப்படின்னா நம்ம சீவுறது இப்படி சீவுவோமா, இந்த இடத்துல முக்கு இருக்கும் இல்லையா, ஸோ நடுவில் அந்த ஒரு மாதிரி பிளாக் கலரில் இருக்கும்ல பென்சிலில், இந்த இடத்துல அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த பிளாக் கலர் தான் வந்து கிராஃபைட்டில் செய்யப்பட்டிருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த வைரம்ன்றது நமக்கு அடுத்து கார்பனுடைய ஒரு இதுதான். ஓகேங்களா? அப்போ அதுதான் வைரம்ன்றது. அடுத்து அலுமினியம்க்கு ஆல்ரெடி நம்ம சிம்பிள் பார்த்தாச்சு. உங்களுக்கான கேள்வி கந்தகம் அப்படின்றதுடைய சிம்பிள் என்ன? அதாவது கந்தகம்ன்றது நேரடியாக கந்தகம்னு இல்லாமல் இதுக்கு இன்னொரு பெயர் இருக்குது. அந்த பேரை கண்டுபிடிச்சிங்கனாலே இதோட சிம்பிள் வந்து ஈஸியாக சொல்லிடலாம். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரியாதவங்க நீங்கள் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லாமே நம்மளே சொல்லிட்டோம் அப்படின்னா சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்க மாட்டீங்க. ஓகேங்களா? இப்போ கந்தகம் அப்படின்றதுடைய வாய்ப்பாடு என்னன்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை நம்ம தேடி கற்றுக்குறோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக மறக்காது. ஓகேங்களா? எட்டாவது, ஒரு தனிமத்தில் உள்ள மிகச்சிறிய துகள் எது? ஆன்சர் அணு. அணுவில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான். ஓகேங்களா? நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் இருக்கும். எலக்ட்ரானுக்கு மைனஸ் சிம்பிள், புரோட்டானுக்கு ப்ளஸ் சிம்பிள், நியூட்ரானுக்கு எந்த சிம்பிளும் இருக்காது. இதுதான் அணு. ஓகேங்களா? அடுத்தது, பின்வரும் எந்த தனிமத்தின் பெயர் அறிவியல் அறிஞரின் பெயரிலிருந்து பெறப்பட்டது எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆன்சர் நொபிலியம். ஸோ மெர்க்குரியோட சிம்பிள் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், Hg. இதுதான் மோஸ்ட்லி வந்து வெப்பநிலை மணிகளில் மருத்துவத்தில் பயன்படுத்துகிறாங்கன்றதை பார்த்தோம்.
பின்வருவனவற்றுள் எது உலோக பளபளப்பு அற்றது? Answer calcium. கால்சியம்க்கு சிம்பிள் Ca. இதே சியூன்னு போட்டால் காப்பர், வெறும் சி போட்டால் கார்பன். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி தாமிரம் அப்படின்னா தான் அதுக்கு காப்பர், செம்பு. ஓகேங்களா? அலுமினியம்க்கு நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு ஏஎல், தங்கம்க்கும் ஆல்ரெடி பார்த்தாச்சு ஏயு. அடுத்தது, தாவரங்கள், விலங்குகள் போன்ற உயிருள்ள மூலங்களிலிருந்து கிடைக்கும் சேர்மங்கள் எவை? உயிருள்ளதுலேருந்து பெற்றோம் அப்படின்னா அதுக்கு பேர் கரிமச் சேர்மம். இதே வந்து பாறை, மணல் இந்த மாதிரி இடத்துலேருந்து எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் வந்து கனிமச் சேர்மம், அதாவது உயிரற்றதுலேருந்து எடுத்தோம். ஓகேங்களா? குடிநீர் சுத்திகரிப்பில் பயன்படும் சேர்மம் எது? ஆன்சர் சலவைத்தூள். ஸோ குடிநீர் அப்படின்றது ஒன்னே வந்து நம்மளுக்கு reverse osmosis process. RO water குடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஆர்ஓ அப்படின்றதோடைய ஃபுல் ஃபார்ம் ரிவர்ஸ் ஆஸ்மாசஸ், எதிர் ஜவ்வூடு பரவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ எந்த முறையில் வந்து குடிநீர் சுத்திகரிக்கப்படுதுன்னு கேட்டாங்கன்னா எதிர் ஜவ்வூடு பரவல். இங்கிலீஷில் படிக்கிறவங்களுக்கு ரிவர்ஸ் ஆஸ்மாசஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கீழ்கண்டவற்றுள் உலோகம் எது? ஆன்சர் இரும்பு. ஓகேங்களா? ஸோ இரும்புன்றதை அயன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இங்கிலீஷில். நமக்கு அதோட சிம்பிள் வந்து Fe அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து ஆக்சிஜனுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு, ஓன்றதை பார்த்தாச்சு. ஆக்சிஜன் வந்து ஒரு இடத்துல இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து தீ பற்ற வைக்கிறது ரொம்ப கஷ்டம். தீ எரியதுக்கு தேவையான வாயு வந்து ஆக்சிஜன் வாயு, அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஹீலியம். ஹீலியம்க்கு வந்து HEன்னு போடுவோம். ஓகேங்களா? ஹீலியம்க்கு என்னது? HE. வெறும் H போட்டால் அதுக்கு பேர் ஹைட்ரஜன், HE போட்டால் அதுக்கு பேர் ஹீலியம். வாட்டர், தண்ணீருக்கு வந்து என்ன பண்ணுவோம்? H2O. ஓகேங்களா? இதுதான் வந்து அதோடைய சிம்பிள். ஆக்சிஜன், ஹைட்ரஜன் மற்றும் சல்ஃபர் ஆகியவை கீழ்கண்டவற்றுள் எதற்கான உதாரணம்? எதற்கானது அப்படின்னா அலோகத்துக்கான உதாரணம் தான் இது எல்லாமே. ஆக்சிஜன் மற்றும் ஹைட்ரஜன் மற்றும் சல்ஃபர். ஓகேங்களா? இது எல்லாமே அலோகம். இது எதுவுமே மின்சாரத்தை கடத்தாது. கீழ்கண்டவற்றில் ஒரு தனிமம் மற்றும் சேர்மத்தின் மூலக்கூறை குறிக்கக்கூடிய எளிய மற்றும் அறிவியல் பூர்வமான முறை என்ன? ஆன்சர் வேதியியல் வாய்ப்பாடு. அப்போ இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீர்னு சொல்கிறோம் இல்லையா, தண்ணீர், தண்ணீருடைய வேதியியல் வாய்ப்பாடு H2Oன்னு எழுதுகிறோம் இல்லையா? ஸோ அப்போ அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறு எவ்வளோ? இப்போ H2ன்னு எழுதும்போது H வந்து 2 இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அதை எழுதக்கூடிய முறைக்கு பேர் வந்து என்னென்னா வேதியியல் வாய்ப்பாடு. 16. அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம் எது? ஆன்சர் பாதரசம். எதுக்காக இந்த இது மட்டும் ஸ்பெசிஃபிக்காக கேட்டிருக்காங்கன்னா, அறை வெப்பநிலையில் திரவமாக எந்த உலோகமும் இருக்காது. காரணம் உலோகத்துடைய பண்பே எப்படி இருக்கும்னா திண்மமாக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இரும்பாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்க எல்லாமே எடுத்துக்கலாம். எல்லாமே உலோகம் அப்படின்னா பொதுவாக வந்து எப்படி தான் இருக்கும்? திண்ம நிலையில தான் இருக்கும். ஆனால் திரவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரு உலோகம் அப்படின்னா அது வந்து பாதரசம், ஹச்ஜின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அதாவது மெர்க்குரி. இது வந்து என்னது? நமக்கு திரவமாக காணப்படும் மற்றும் மருத்துவ வெப்பநிலைமானிகளில் பயன்படுத்தப்படுது. இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா?
அடுத்தது குளோரின். குளோரின் ஆல்ரெடி பார்த்தாச்சு. இதோட சிம்பிள் Cl. இதோடைய அணு எண் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 17ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது சல்ஃபர். சல்ஃபரும் ஆல்ரெடி பார்த்தாச்சு. சல்ஃபர் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமிலம் என்னன்னு அப்படின்னா H2SO4, sulphuric அமிலம்னு சொல்லுவோம். H2SO4 இது ரொம்ப முக்கியமான ஒரு அமிலம். அடுத்தது வெள்ளிக்கு ஆல்ரெடி பார்த்தாச்சு, சிம்பிள் Ag. ஓகேங்களா? ஸோ இதுதான். அடுத்தது எப்பொழுதுமே பளபளப்பான வளையக்கூடிய ஒளிரும் தன்மையுள்ள தனிமம் எது? அதாவது தனிமம்னு சொல்லக்கூடாது, தன்மையுள்ளது எது அப்படின்னு சொன்னோம்னா ஆன்சர் உலோகம். ஏன்னா இது எப்பயுமே பளபளப்பாக இருக்கும். அலோகன்றது அதுக்கு அப்படியே ஆப்போசிட், பளபளப்பே இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அதில் ஒரு எக்ஸம்ஷன் இருக்குது. அதாவது வந்து ஒரு இப்போ அலோகம் அப்படின்றதுல வந்து அலோகம்னாலே வந்து பளபளப்பே இல்லாமல் இருக்கணும்னு தான் அர்த்தம். ஆனால் அதில் ஒரு விதிவிலக்கு எது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வைரம். வைரம்ன்றது நமக்கு அலோகத்தில் தான் இருக்கும், ஆனால் அது பளபளப்பு தன்மையோடு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உலோக போலிகள் அப்படின்றது ரெண்டுமே கலந்தால் அந்த கேரக்டர் இருக்கக்கூடியது. அடுத்து பார்க்கலாம். ஆக்சிஜன் வந்து ஒரு சேர்மம், ஆக்சிஜனை எளிய வகையில் உடைக்க முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கூற்று தவறு, ஆனால் காரணம் சரி. ஸோ ஆக்சிஜனை வந்து எளிய வகையில் உடைக்க முடியாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எளிய வகையில் உடைக்க முடியாது. அதுக்கான அதிகமான ஸ்ட்ராங் ஃபோர்ஸஸ் வந்து கொடுக்கணும். ஸோ இந்த இடத்துல கூற்று மட்டும்தான் தவறாக இருக்குது, காரணம் வந்து சரியாக தான் இருக்குது. பின்வரும் எப்பொருள் அணுக்களால் ஆனது? ஆன்சர் மேற்கண்ட அனைத்தும். ஏன்னா அணுக்களால் ஆனது தானே எல்லாமே. ஸோ வந்து அப்போ அனைத்தும் தான் வரும். நீர் அப்படின்றது நம்ம என்ன சொல்லுவோம்? H2O அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அரிசி அப்படின்றது அதிகமாக நமக்கு அரிசி சாப்பாடாயிட்டு சாப்பாடை நம்ம உணவுல உண்ணும்போது நமக்கு வந்து மொத்தம் ஊட்டச்சத்துக்கள் 6 வகைப்படும்னு படிச்சிருப்போம். அந்த 6ல் ஃபஸ்ட் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் அப்படின்றது நமக்கு சாப்பிடக்கூடிய சாப்பாடுலேருந்து கிடைக்கக்கூடியது அந்த கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட் நம்மளுடைய பாடிக்கு வந்து என்ன ப்ரொவைட் பண்ணும், அதாவது நம்மளுடைய உடலுக்கு என்ன வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கார்போஹைட்ரேட்ன்றது எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது காற்று. காற்றுன்றதுல வந்து நைட்ரஜன் தான் வந்து அதிகமாக இருக்கும். 71% கிட்ட நமக்கு என்ன தான் இருக்கும்? நைட்ரஜன் தான் இருக்கும். சாரி, 78%, 71ன்னு சொல்லிட்டேன். 78% கிட்ட நமக்கு நைட்ரஜன் தான் இருக்கும். 20. பின்வருவனவற்றுள் எது பல அணு மூலக்கூறு? அதாவது ஓரணு மூலக்கூறு, ஈரணு மூலக்கூறு, மூவணு மூலக்கூறு, பல அணு மூலக்கூறுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அணுக்கள் மூலக்கூறை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம இந்த மாதிரி கிளாஸிஃபை பண்ணுறோம். இதில் பல அணு மூலக்கூறில் இருக்கிறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சல்ஃபர். ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கணும். மொத்தம் இதோட உங்களுக்கு 20 கொஷினுமே வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ 20 கேள்விகளுமே தொடர்ந்து எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. Last வரைக்கும் ஆன்சர் கீ சொல்கிற வரைக்கும் பாருங்கள். ஆன்சர் கீழே எக்ஸ்ட்ரா சொல்லக்கூடிய அந்த பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு மேட்ச் ஷீட்லையோ இல்லை எக்ஸ்ட்ராவோ கேட்கும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது. ஓகேங்களா? இந்த தேர்வு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா தான் நாங்கள் அடுத்தடுத்து ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் நிறைய கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஓகேவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் வரதை பொறுத்து அடுத்த test batch, free test batch வந்து லான்ச் பண்ணுறதை நாங்கள் டிசைட் பண்ணுறோம். Thank you, all the best.